பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம். நான் மீண்டும் உங்களிடம் வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்க விரும்பவில்லை. நான் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுத்தால் எனக்கு மகிழ்ச்சி ஊட்ட யார் இருக்கிறார்? என்னால் மன வருத்தத்துக்குட்பட்ட நீங்கள் தானே எனக்கு மகிழ்ச்சி ஊட்ட வேண்டும். நான் வரும்போது எனக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய உங்களாலே எனக்கு மன வருத்தம் வரக்கூடாது என்பதற்காகவே அத்திருமுகத்தை உங்களுக்கு எழுதினேன். நான் மகிழ்ச்சி அடைந்தால் நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இதுவே உங்கள் அனைவரையும் பற்றிய என் உறுதியான நம்பிக்கை. நான் மிகுந்த வேதனையோடும் மனக்கவலையோடும் கலங்கிய கண்களோடும் அதை உங்களுக்கு எழுதினேன். உங்களுக்கு மன வருத்தம் தர வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக நான் உங்கள் மேல் கொண்டுள்ள மிகுந்த அன்பை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே அவ்வாறு எழுதினேன். மன வருத்தம் உண்டாக்கியவனுக்கு மன்னிப்பு. ஒருவன் எனக்கு மன வருத்தம் தந்தால் அது எனக்கு மட்டும் அல்ல, ஓரளவுக்கு உங்கள் அனைவருக்குமே தான் என்றே சொல்ல வேண்டும். அவன் செய்ததை மிகைப்படுத்த நான் விரும்பவில்லை. அந்த ஆளுக்கு உங்கள் பெரும்பான்மையோர் கொடுத்த தண்டனையே போதும். எனவே இப்போது நீங்கள் அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்வது தான் நல்லது. அவன் மன வருத்தத்தில் மூழ்கி விடாமல் இருக்கும் வண்ணம் அவனுக்கு ஆறுதல் அளியுங்கள். நீங்கள் அவன் மீது அன்பு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்துமாறு நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எப்போதும் எனக்கு கீழ்ப்படிகிறீர்களா என சோதித்து அறியவே அத்திருமுகத்தை நான் எழுதினேன். நீங்கள் ஒருவனை மன்னித்தால் நானும் அவனை மன்னிக்கிறேன். நான் மன்னிக்க வேண்டியது ஏதாவது இருந்தால் அதை உங்கள் பொருட்டு கிறிஸ்துவின் முன்னிலையில் மன்னித்து விட்டேன். இவ்வாறு சாத்தான் நம்மை வஞ்சிக்க இடம் கொடுக்க மாட்டோம். அவனது சதி திட்டம் நமக்கு தெரியாதது அல்ல. துரோவாவில் பவுல் அமைதியின்றி தவித்தல். துரோவா என்னும் நகருக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்க வந்த பொழுது அங்கே ஆண்டவர் எனக்கு பணியாற்ற நல்ல வாய்ப்பை தந்தார். ஆனால் அங்கே என் தம்பி தீத்துவை காணாததால் என் மனம் அமைதியின்றி தவித்தது. எனவே அம்மக்களிடம் விடை பெற்றுக் கொண்டு அங்கிருந்து மசிதோனியாவுக்கு புறப்பட்டேன். தம் பணி பற்றிய விளக்கம். கிறிஸ்துவால் கிடைக்கும் வெற்றி நிறைந்த வாழ்வு. கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் எங்களை கடவுள் கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்ள செய்து எங்கள் வழியாய் தம்மை பற்றி யாவரும் அறிய செய்கிறார். இவ்வறிவு நறுமணம் போல் எங்கும் பரவுகிறது. இவ்வாறு செய்யும் கடவுளுக்கே நன்றி உரித்தாகுக.
மீட்பு பெறுவோரிடையேயும் அழிவுறுவோரிடையேயும் நாங்கள் கடவுள் பால் எழும் கிறிஸ்துவின் நறுமணமாய் இருக்கிறோம். அழிவுறுவோருக்கு அது சாவை விளைவிக்கும் நச்சு புகையாகும். மீட்பு பெறுவோருக்கு அது வாழ்வளிக்கும் நறுமணமாகும். அப்படியெனில் இத்தகைய பணியை யார்தான் செய்ய இயலும்? நாங்கள் கடவுளின் வார்த்தையை மலிவு சரக்காக கருதும் பலரை போன்றவர்கள் அல்ல. மாறாக கிறிஸ்துவோடு இணைந்துள்ள நாங்கள் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் என்னும் முறையில் அவர் முன்னிலையில் நேர்மையோடு பேசுபவர்கள். ஆமீன்.